உயிர் இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே ஆண்டவர் இயேசுவினுடைய விண்ணேற்ற பெருவிழாவை நாம் இன்றைக்கு மகிழ்ச்சியோடு கொண்டாடுகிறோம். இயேசு 33 ஆண்டுகள் இந்த மண்ணுலகிலே வாழ்ந்து எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்து கடைசியிலே இறந்து உயிர்த்தெழுந்து 40 நாட்களுக்கு பிற்பாடு இன்றைய நாளிலே இயேசு அந்த சீடர்களை விட்டு பிரிகின்ற ஒரு நாளை நாம் கொண்டாடுகின்றோம். பிரிகின்ற நாள் என்று சொன்னால் இதோடு முடிந்து விடுவது அல்ல, இங்கிருந்துதான் மனிதர்களுடைய வாழ்க்கை தொடங்குகிறது, தொடங்க வேண்டும் என்று சொல்லி இயேசு கற்றுக் கொடுக்கின்ற ஒரு நாள், ஒரு பெருவிழா. மனிதர்களுடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கிறோம், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிகழ்விலும் நமக்கு சாய்ஸஸ் கொடுக்கப்படுகிறது. நல்லது கெட்டது என்று சொல்லி, நல்ல படிப்பு, படிப்பு வராமை, அல்லது நல்ல உடைகள், ஒரு ஏழ்மையான ஒரு நிலை, இப்படி இரண்டு பக்கங்கள் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதை அனுபவித்து கொண்டு தான் இருக்கிறோம். அதில் நாம் சூஸ் பண்ண வேண்டியது எது என்று சொன்னால், எது பெஸ்ட்டாக இருக்கிறதோ, எது நல்லதாக இருக்கிறதோ, எது நமக்கு பிடித்திருக்கிறதோ, எது நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறதோ, அதைத்தான் நாம் கண்டிப்பாக அதைத்தான் நாம் சூஸ் பண்ணுவோம், அதைத்தான் நாம் தேர்ந்தெடுப்போம். ஆனால் இந்த ஏழ்மை அல்லது வறுமை அல்லது எளிய ஒரு நிலை அல்லது கொஞ்சம் அப்படிங்கிற ஒரு நிலையை நாம் எப்பொழுதுமே தேர்ந்தெடுக்க மாட்டோம். இதிலிருந்து தான் ஒரு பாடம் நமக்கு கிடைக்கிறது. அதை நாம் பல நேரங்களில் நாம் உணர்ந்திருக்க மாட்டோம். நாம் வசதியாக வாழ வேண்டும், ஏழ்மை அப்படிங்கிறத நான் நினைச்சு கூட பார்க்கக்கூடாது, ஏழ்மை என்னுடைய வாழ்க்கையில் வரக்கூடாது, நான் வசதியாக இருக்க வேண்டும். ஆனால் இந்த ஏழ்மை அப்படிங்கிறது நமக்குடைய பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது. அதே போலத்தான் இன்றைய விழாவும் சீடர்களை விட்டு இயேசு பிரிந்து செல்லுகின்ற இந்த ஒரு விழாவும் ஒரு பிரிவை கொடுத்தாலும், அந்த சீடர்களுக்கு வேதனையை கொடுத்தாலும் ஒரு சில பாடங்களை கற்றுக் கொடுக்கிறது. சீடர்கள் 3 வருடங்கள், 33 வருடங்கள் இயேசுவினுடைய பாதுகாவலிலே எங்கெல்லாம் சென்றாரோ அங்கெல்லாம் அவரிடம் தஞ்சம் கிடைத்தது, நல்ல சாப்பாடு கிடைத்தது, தேவையான இடத்துல பாதுகாப்பு கிடைத்தது, அவர்களுக்கு தேவையான பாடங்கள் கிடைத்தது, வாழ்வதற்கு ஏற்ற சூழல் அவர்களுக்கு கிடைத்தது இயேசுவோடு அருகிலே இருந்த பொழுது. இப்பொழுது இயேசுவை விட்டு பிரிகின்ற பொழுது இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் தான் ஒரு உறவினர் வீட்டுக்கு சென்றோம் அப்படின்னு சொன்னால் அங்கிருந்து திரும்பி வருவதற்கு மனசு இருக்காது, பிரிகின்ற ஒரு மனசு இருக்காது. அதே போலத்தான் இங்கு சீடர்களுக்கும் ஒரு மனநிலை, இயேசு இந்த இடத்தை விட்டு பிரிந்து போகின்றார், மண்ணுலகை விட்டு பிரிந்து போகின்றார். ஒரு உதாரணம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒரு குழந்தை சிசு தன்னுடைய தாயினுடைய கருவை விட்டு வெளியே வருகிறது என்று சொன்னால் அது ஒரு பிரிவு. எல்லா விதத்திலும் அந்த தாயிடமிருந்து எல்லா சத்துக்களும் எல்லா உணவும் எல்லா பாடங்களும் அந்த குழந்தைக்கு கிடைத்து இருந்தது. ஒரு கம்ஃபர்ட் சோன், பாதுகாப்பான ஒரு இடம் என்கின்ற ஒரு நிலையிலிருந்து வெளியே வருகிற பொழுது அந்த இடத்துல ஒரு பிரிவு, இந்த உலகத்தை பார்க்க வேண்டும், இந்த உலகத்தை சந்திக்க வேண்டும், எதிர்கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு பிரிவை நாம் பார்க்கிறோம். அதே போலத்தான் இந்த இடத்துல இயேசு தன்னுடைய சீடர்களை விட்டு பிரிகிற பொழுது சீடர்களுடைய மனநிலை, எதற்குத்தான் இந்த இயேசு நம்மை விட்டு பிரிந்து செல்ல வேண்டும்? அவர்கள் கண்டிப்பாக அழுதிருப்பார்கள், இயேசுவே எங்களை விட்டு போகாதிரும். கண்டிப்பாக சீடர்கள் அவரை பார்த்து கொண்டிருந்தவர்கள் கண்டிப்பாக இயேசுவை தடுத்திருந்திருப்பார்கள். ஆனால் இயேசு ஒரு சில பாடங்களை இங்கு கற்றுக்கொள்ள நமக்கு அழைப்பு விடுக்கிறார். சீடர்களுக்கு கற்றுக் கொடுத்ததை போல நம்மையும் கற்றுக்கொள்ள அழைக்கிறார் ஒரு சில பாடங்கள். என்ன பாடங்கள் என்று சொன்னால், முதல் பாடம், இயேசுவே ஆண்டவர். இயேசு மனிதனாக பிறந்தாலும் இதுவரைக்கும் 33 ஆண்டுகள் இந்த மண்ணுலகிலே நான் வாழ்ந்து காட்டிவிட்டேன், நீங்கள் எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லி கொடுத்து விட்டேன், எந்த பாதையில் நீங்கள் செல்ல வேண்டும் என்று சொல்லி இந்த நற்செய்தி முழுவதுமாக நீங்கள் படித்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி வார்த்தையினுடைய உருவிலே அனைத்தையும் நமக்கு விட்டு சென்றிருக்கிறார். வாழ்க்கையினுடைய உருவிலே அனைத்தையும் நமக்கு விட்டு சென்றிருக்கிறார். அப்படி என்று சொன்னால் இயேசுவே ஆண்டவர் அப்படிங்கிறதை உறுதிப்படுத்துகிறது. இது மனித தன்மையிலிருந்து கடவுள் தன்மைக்குள்ளாக நான் கடந்து செல்ல இருக்கிறேன் அப்படிங்கிறதை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். அப்படி என்றால் இயேசு முதல் பாடம், இயேசுதான் ஆண்டவர், இயேசுவே ஆண்டவர். இரண்டாவது பாடம், இந்த மண்ணுலக வாழ்வை முடித்து கொண்டோம் என்று இயேசு முடித்து கொண்டு விண்ணுலக வாழ்க்கைக்குள்ளாக செல்லுகிறார் என்று சொன்னால் இதோடு மனித வாழ்வு முடிந்து போவது அல்ல, இறப்புக்கு பிற்பாடு இன்னொரு வாழ்க்கை இருக்கிறது என்பதை இயேசு இந்த இடத்துல பாடமாக சொல்லிக் கொடுக்கிறார். அப்படின்னு சொன்னால் இந்த மண்ணுலகில் இருக்கக்கூடிய பொருள்களுக்கோ இந்த மண்ணுலகில் இருக்கக்கூடிய சொத்துக்களுக்கோ பணத்திற்கோ நீங்கள் ஆசைப்பட்டு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நீங்கள் ஆசைப்பட வேண்டியது ஆண்டவரோடு இருந்து வாழ்ந்துவிட்டு விண்ணக வாழ்க்கைக்கு நீங்கள் ஆசைப்பட வேண்டும். அதுதான் கடைசி வரைக்கும் உங்களை வாழ வைக்கும் என்று சொல்லி இயேசு இந்த இடத்துல கற்றுக் கொடுக்கிறார். இந்த இடத்துல மனிதனாக இறந்தாலும் ஒரு விண்ணக வீடு என்கின்றது நமக்கு ஒரு இருக்கிறது, அதை மெய்ப்பித்து காண்பிக்கிறார். இயேசுனுடைய இந்த விண்ணேற்ற பெருவிழாவிற்கும் விண்ணேற்பு பெருவிழாவிற்கும் ஒரு வித்தியாசம் இருக்கிறது. விண்ணேற்பு என்று சொன்னால் கடவுளால் எடுத்துக்கொள்ளப்படுவது. அதைத்தான் அன்னை மரியாளுடைய விண்ணேற்பு பெருவிழாவை கொண்டாடுகிறோம். இன்னும் பழைய ஏற்பாடுகளிலே நாம் பார்க்கிறோம், ஏனோக்கு, எலியா இறைவாக்கினர்களை கடவுள் எடுத்துக்கொள்கிறார். அதெல்லாம் விண்ணேற்பு. ஆனால் இன்று நாம் கொண்டாடுவது விண்ணேற்றம். இயேசு மட்டும்தான் இந்த உலகிலே விண்ணேற்றமாக கடந்து சென்றவர். ஆக இயேசுவே ஆண்டவர். இந்த வாழ்விற்கு முடிந்த பிற்பாடு இன்னொரு வாழ்வு நமக்கு இருக்கிறது என்பதை இரண்டாவது பாடமாக இயேசு நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். மூன்றாவது பாடமாக இந்த வாழ்வை முடித்து கொண்டு விண்ணகத்திற்கு சென்ற இயேசு நமக்கு சொல்லிக் கொடுப்பது, இதோடு முடிந்து விடுவது அல்ல, இனிமேல் தான் உங்களுடைய வாழ்க்கை தொடங்குகிறது. இந்த நற்செய்தி வாசகத்தில் நாம் வாசிக்க கேட்டோம், உலகெங்கும் சென்று நற்செய்தியை படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்று இயேசு நமக்கு சொல்லிக் கொடுத்தார். அப்போ இயேசு விட்டு சென்ற ஒரு கட்டளை, அன்பு கட்டளை, என்னுடைய வாழ்வை முடித்து கொண்டேன், இப்பொழுது உங்களுடைய வாழ்வு தொடங்குகிறது. நற்செய்தி பணியை தொடர்ந்து ஆற்ற வேண்டியது என்னுடைய பணியை தொடர்ந்து ஆற்ற வேண்டியது உங்கள் ஒவ்வொருவருடைய கடமை அப்படி என்று சொன்னால் நாம் நினைக்கலாம், கன்னியர்கள், அருள் தந்தையர்கள் இவர்களுடைய பணி, நமக்கு என்ன இதில் கடமை இருக்கிறது, நமக்கு என்ன பங்கு இருக்கிறது என்று சொல்லி நினைத்துக் கொள்ளலாம். ஆனால் ஒவ்வொருவருமே நற்செய்தியை வாழ்ந்து காட்டுவதற்காகவும் நற்செய்தியை பறைசாற்றுவதற்காகவும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், குருத்துவ பணியாக இருக்கட்டும், துறவற பணியாக இருக்கட்டும், எல்லாமே நற்செய்தியை அறிவிப்பதற்காக இயேசுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் நாம் ஒவ்வொருவருமே. எப்படி குடும்பத்திலே போய் நற்செய்தியை பறைசாற்ற முடியும், எப்படி அறிவிக்க முடியும்? ஒரு நாள் குடும்ப ஜெபமாலை சொன்னால் அது பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்தால், ஒருவருக்கு ஒருவர் அமைதியை பகிர்ந்து கொண்டால், ஒருவருக்கொருவர் அன்பு வாழ்க்கையை வாழ்ந்து காட்டினால் அதுதான் நற்செய்தி பணி. அதுவே ஒவ்வொருவருக்கும் எடுத்துக்காட்டாக வாழ்கிற பொழுது அதுதான் நற்செய்தி பணி. சுரூபத்தை பார்த்து அல்லது ஆலயங்களை பார்த்து அதோ இயேசு கிறிஸ்து, இவர்தான் புனிதர், இவர்தான் இவர் என்று சொல்லி ஒவ்வொருவருக்கும் நாம் சொல்லிக் கொடுக்கின்ற பொழுது அது நற்செய்தி பணி. எனவே ஒவ்வொருவருமே நற்செய்தி பணியை ஆற்றுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். ஆக இந்த மூன்று பாடங்கள் நமக்கு ஒரு வாழ்க்கையினுடைய எதிர்நோக்காக இருக்கிறது. இயேசு நம்மிடம் எதிர்பார்ப்பது இந்த மூன்று காரியங்கள் தான். ஒன்று, இயேசுவே ஆண்டவர். இரண்டாவது, இந்த உலக வாழ்விலிருந்து இன்னொரு வாழ்வு இருக்கிறது, அதற்கு நாம் ஆசைப்பட வேண்டும். மூன்றாவது காரியம், நற்செய்தி பணி ஒவ்வொருவருக்கும் உரித்தானது, ஒவ்வொருவருக்குமே ஆற்ற கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதை தான். எனவே இந்த விண்ணேற்ற பெருவிழா நமக்கு சொல்லிக் கொடுக்கின்ற இந்த மூன்று பாடங்களை மனதில் நிறுத்தியவர்களாக இயேசுவினுடைய பணியை தொடர்ந்து ஆற்றுவதற்கு நம்முடைய வாழ்வை தயார் செய்வோம். அதற்கான அருள் வேண்டி இந்த திருப்பலியிலே வேண்டுவோம். ஆமென்.